முக்கிய செய்தி, சென்னையில் ஆறு புள்ளி தொள்ளாயிரத்தி இருபது கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சாமுவேல் எபினேசர் இணைப்பில் உள்ளார். சாமுவேல், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ பிரியா, சென்னையில் இருந்து இலங்கைக்கு கடத்திருந்த எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான மூணு அதாவது மெத்தபெட்டமைனானது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதில் மூன்று பேர் கைது செய்து காவல்துறை நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வழியாக இலங்கை நாட்டிற்கு போதைப் பொருள் கடத்துவதாக மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சென்னை அடுத்த கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அவர்களுக்கு கிடைத்த அடையாளங்களுடன் சந்தேகத்திற்கு உடன் நின்று கொண்டிருந்த பைசுல் பைசுல் என்ற நபரை பிடித்து விசாரணையானது மேற்கொள்ளும் பொழுது அவரிடம் இருந்து ஆறு கிலோ மெத்தபெட்டமைனானது பறிமுதல் செய்யப்பட்டது. மற்றும் அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் அதாவது செங்குன்றத்தை சேர்ந்த மற்றொரு நபரிடமும் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டது. இவர்களிடம் அந்த ஒரு குடோனிலிருந்து வைக்க மறைத்து வைக்கப்பட்டிருந்த மெத்தபெட்டமைனானது பறிமுதல் செய்யப்பட்டு மொத்தம் மெத்தபெட்டமைனுடைய அதாவது மதிப்பானது எழுபது கோடி எனவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த தற்பொழுது கிளம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து கடத்த முயன்ற அந்த மெத்தபெட்டமைனானது பிடிபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பிரியா.
சென்னையில் ஆறு கிலோ தொள்ளாயிரத்தி இருபது கிராம் மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.